வணக்கம் நாம் டிவி முன்னூற்றி செய்திகள் நாம் டிவி முன்னூற்று அறுபத்தைந்து நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் நமது நாம் டிவி முன்னூற்று அறுபத்தைந்து ஐ உடனே சப்ஸ்கிரைப் செய்து நமது பதிவுகளை தொடர்ந்து காணுங்கள் வணக்கம் உலக சித்தர்கள் சர்வசமய கூட்டமைப்பு மற்றும் சிவனடியார்கள் திருக்கூட்டத்தின் சார்பாக திருச்சி திருவனைக்காவல் மேல விபூதி பிரகாரத்தில் சுமங்கலி மகாலில் வரும் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நம்மளுடைய ஐஜி முன்னாள் ஓ ஓய்வு பெற்ற காவல்துறை தலைவர் ஐயா அவர்களுடைய தலைமையில் ஒரு மாபெரும் ஆன்மீக ஒருங்கிணைப்பு விழா நடைபெற இருக்கின்றது அது சம்மந்தமாக இன்னைக்கு மண்டபத்தை பார்வையிடுவதற்காகவும் எங்களுக்கு பல ஆலோசனைகளை வழங்குவதற்காகவும் ஐயா வந்திருக்காங்க ஐயா ஒரு வார்த்தை வணக்கம் வணக்கம் கண்டிப்பாக எல்லாரும் வரணும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகளும் கோயில் சம்பந்தப்பட்டது தெய்வ விவரங்கள் கோயில் காப்பு கோயில் சொத்துக்கள் காப்பப்பட்டது இதில் அரசியல் அமைப்புகளை முன்னாடியெலாம் சேர்க்கல அரசியல் அமைப்புகளும் சேர்த்து வரணும் அரசியலமைப்பு கோயில் சம்மந்தப்பட்டதாக இருக்குன்னா உறுதியாக இருந்து கலந்துக்கிடணும் என்ன காரணம்னா தமிழ்நாட்டில் இந்துக்களும் சைவ வைணவர்கள் இருக்கக்கூடிய இந்துக்கள் வந்து ஒற்றுமை வந்து உடஞ்சி தொங்குது இதுக்கு மேலே எனக்கு வார்த்தை இல்லை உடைஞ்சு தொங்குது இதில் ஒருங்கிணைச்சி கொண்டு வரணும் ஒருங்கிணைச்சி கொண்டு வந்தால் தான் யுனைட் வி ஸ்டாண்ட் டுகேதர் அப்படி இல்லைன்னா வி வில் பெருஷ் நம்ம அழிஞ்சிடுவோம் ஸோ அந்த கணக்கில் எல்லோரும் வரணும் செலவை பார்க்கக்கூடாது அவங்கவுங்க வந்து கலந்துக்கிடணும் முக்கியமான அமைப்புகள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு ராஜசேகர் ஐயா வந்து பத்து நிமிஷம் டைம் கொடுக்குறாங்க பேசுறதுக்கு பேசி முடித்த பிறகு அஞ்சு நிமிஷம் உரையாடல் அதுக்கடுத்து அடுத்தவங்க போவாங்க இதே மண்டபத்தில் தான் வச்சுருக்கோம் இந்த மண்டபம் எங்கே இருக்குதுன்னா திருவானைக்காவல் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குது மேலே விபூதி பிரகாரம் அப்படி சொல்கிற இடத்துல சுமங்கலி மண்டபம் ஸ்ரீ ஸ்ரீ சுமங்கலி மண்டபம் அந்த திருமண மகாலில் தான் இந்த விழா நடக்குது விழாவோட தேதி வந்து முப்பதாம் தேதி இந்த மாதம் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆமாங்க ஞாயிற்றுக்கிழமைனால வசதியாக இருக்கும் எல்லோரும் வந்துட்டு போகிறதுக்கு வசதியாக இருக்கும் புரஸ்காரங்கள் ஊடகங்களில் எல்லோரும் வாங்க கேள்விகளை கேளுங்கள் எப்படி ஒருங்கிணைப்பில் மெய் நோக்கமே ஒருங்கிணைக்கிறது இந்த ஒருங்கிணைப்பை இன்னும் எவ்வளோ ஸ்ட்ரெங்தன் பண்ணி வலுப்படுத்துறது எப்படி கருத்து வேறுபாடுகள் எல்லா இயக்கத்துக்கும் இருக்கும் அந்த கருத்து உரடெல்லாம் புறந்தளிட்டு பிரச்சனைன்னு வரப்போகும்போது நோக்கங்கள் ஒன்றா இருக்கும்போது எல்லாம் ஒன்றா வரணும் ஒரே நாளில் கூப்பிட்டா பெக்கன் கால் சொல்வாங்க மாதிரி கூப்பிட்டாங்கன்னா அடுத்த ஒரு மணி நேரத்தில் எல்லோரும் அசம்பிள் ஆகணும் தான் இந்த கூட்டம் இது இங்கே ஆரம்பிச்சிருக்கும் திருச்சிக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இதில் பொள்ளாச்சியில் போட்டிருந்தோம் இந்த இந்த கூட்டத்துக்கு எல்லோரும் வரணும் வந்து அவங்களுடைய கருத்துக்களை தெரிஞ்சு எப்படி இதை ஒற்றுமையாக வெளிப்படுத்துறதுக்கு எப்படிலாம் சேர்த்துக்கலாம் இன்னும் வேறு வழிகளில் என்னென்ன இருக்குங்க அவங்களுடைய கருத்தை சொல்லணும் சந்தி இந்த விழாவை வெற்றிகரமாக சிறப்பிக்குமாறு எல்லாரையும் வணங்கி கேட்டுக்கொள்கிறேன் வணக்கம் வணக்கம் ஓம் ஓம் நமச்சிவாய் ஓம் நமஷிவா நன்றி வணக்கம் இணைந்திருங்கள் நாம் டிவி முன்னூற்று அறுபத்தைந்து உடனே மீண்டும் ஒரு பதிவில் சந்தி செய்திகள் நிறைவடைந்தன மீண்டும் நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகளில் சந்திப்போம் நன்றி வணக்கம்